அடிக்கிற வெயிலுக்கு நம்ம ஒரு சூப்பரான ஃபலூடா ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஜெல்லி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஜெல்லிட்டன் நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இப்போ இதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எடுத்தாலே போதும், இதுவே நமக்கு நிறைய கிடைக்கும். இதை வந்து சேர்த்துட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் லயன் சர்பத். சுகர்லாம் நம்ம போடவே தேவையில்ல, அந்த சிரப்லேயே நமக்கு சுகர்லாம் போதுமான அளவு இருக்கும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம சேர்த்துக்கலாம். பத்தாட்டி நம்ம இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இது ஸ்பூன்லலாம் கலந்தால் நமக்கு ஒழுங்காக வராது. ஒயர் விஸ்க் வச்சு கலந்திங்கன்னா சூப்பராக எல்லாமே அந்த கட்டிகள்லாம் கரைஞ்சி சூப்பராக கிடைக்கும். நான் இப்போ வந்து ஒயர் விஸ்க் வச்சு தான் கலக்க போகிறேன். இது வந்து நல்லா நுர வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டாலே போதும், நமக்கு வந்து சூப்பரான ஜெல்லி கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா பொங்கி நுர வந்ததுமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ரெடியாக ஒரு பிளேட் எடுத்து வச்சுருங்க. டக்குன்னு நம்ம அதில் ஊற்றிட்டோன்னா நமக்கு வந்து சூப்பராக செட் ஆயிரும். இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அடியில் எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே நம்ம தட தேவையில்ல, அப்படியே ஊற்றினாலே சூப்பராக நமக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஜெல்லியை அது கொஞ்சம் நல்லா கட்டியாகட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரோஸ் மில்க்கு ரெடி பண்ணிடலாம். 1/2 லிட்ரு காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் அந்த லயன் சர்பத் ரோஸ் மில்க் ஃப்ளேவர் எடுத்துகிட்டு நுர வர மாதிரி நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு திருப்பி ஒரு ஜாரில் மாற்றி நம்ம இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நம்ம என்னென்ன ரெடி பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா நுர வர மாதிரிக்கு நான் அடித்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து சேமியா செஞ்சிடலாம். சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேமியா இருந்தால் போதும், நிறையாலாம் போட வேணாம். இதுக்கே நமக்கு நிறையா கிடைக்கும். கிண்டி விட்டுட்டு இது சேமியா நல்லா நம்ம பாயாசத்துக்கு போடுற சேமியா தான் எடுத்திருக்கேன். அது வேகிற வரைக்கும் நம்ம வச்சுக்கிட்டாலே போதும். நல்லா கொஞ்சம் வெந்து வர வரைக்கும் இதையும் நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா குழந்தைங்க வரும்போது நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வரும்போது கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஜெல்லி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து டீமோல்ட் பண்ணிடலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக நைஃப் வச்சு கட் பண்ணி தோசை கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக கரகரனாக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம ஃபலூடா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜெல்லி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜப்சா சீட்ஸு ஊற வச்சு வச்சுருந்தேன், அது ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக சேமியா சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டீஸ்பூன் போல்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஐஸ்கிரீம், உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் பிடிக்குதோ ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு இந்த மாதிரி கொடுத்திங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி சூப்பராக வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க Rosemilk அதை இப்போ ஊற்ற வேண்டியதான். எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கெஸ்ட்டு வரும்போது கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. மேலே கொஞ்சமாக ஜெல்லி சேர்த்துக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். நட்ஸு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக ஐஸ்கிரீம் நல்லா ஃப்ரீஸ் பண்ணியிருந்தேன், ஆனாலும் மெல்ட் ஆகிடுச்சு. இந்த summer அடிக்கிற வெயிலுக்கு பயங்கரமாக மெல்ட் ஆகிடுது. இன்னும் நீங்கள் நல்லா ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு பைப்பிங் பேக்கில் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா அழகாக அந்த கோன் மாதிரி வந்து நிற்கும். மேலே கொஞ்சமாக tutti frutti, jelly, nuts, fruits எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட Rosemilk falooda ready ஆயிடுச்சு. இந்த சம்மருக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. பாய்.